சொல்லுது நாங்க.
முடி தொழிற்சாலை வச்சுட்டாங்களா? ஆரம்பிச்சிட்டாங்களா?
இங்க நம்ம ஊர்லயும் வைக்கிறதா?
நம்ம ஊரில் யார் வைக்கிறாங்க?
அதை நீங்க
எங்க ஊர்ல கறிப்பாட்டில் போட்டுருக்குது ஒரு மிஷின்.
போட்டிருக்குது மிஷின் கொட்டாய் போட்டாச்சு கண்ணு.
இன்னும் ஆரம்பிக்கல, மெஷின் தான் வச்சிருக்குது. ஆரம்பிச்சாங்கன்னா சொல்லுங்க, நான் வந்து எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
மயிறு மயிறுன்னா.
இல்லை இல்லை, எப்படி தயா இது பண்றாங்கன்னு சொல்லி ஏன் அப்படி காமெடி பண்றீங்க?
நீ பாருடா என்ன எப்படி எப்படி பேசுறேன்னு கவுந்த பாடி போக சொல்லுது.
அது என்ன அடுத்து?
என்னம்மா வேலைன்னு கேட்டா ஒரு 10,000 ரூபா ஆகுதுன்னு சொல்லுது.
ம்.
ஒரு கத்து 5000.
அநேகமா நீங்க எல்லாம் அங்கே வேலைக்கு போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டாங்கன்னா போயிருவீங்களா ஃபேக்ட்ரிக்கு?
போவோம்.
அங்கே போகிற அந்த வேலைக்கு அங்கே போனால்
ஏன்?
நாங்கெல்லாம் போக மாட்டோம்னா.
வெறும் சிக்கு வாசம், அங்கெல்லாம் நிற்க முடியாது. அலாசுற பக்கமே நிற்க முடியாது. மாடு மாடு காடு நிற்க மாட்டாங்குது.
ஆ?
ஆமாம், இங்கே வாய்க்கால் அலாசுனா அந்த மாடு பக்கத்துலேயே வராது.
ஆ. ஐயோ,
சரி, ஒரு 500 ரூவா கொடுக்குறாங்கன்னா போக மாட்டீங்களா?
10,000 ரூபா கொடுத்தாலும் எங்களுக்கு
10,000 ரூபா கொடுத்தாலும் நாங்க போக மாட்டோம்.
10,000 கொடுத்தா கூட போக மாட்டேன்.
கொடுத்தா கூட போக மாட்டீங்களா?
புரியுதா?
ம் ம் ம்
பணமே எனக்கு தேவையில்லை.
போக மாட்டோம்ண்ணா.
ம் ம்.
எங்க அத்தையோட விட்டு வந்துடலாம்.
வணக்கம் வணக்கம் நந்தகுமார், வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். என் உழைப்பாளி மக்களே, இனிய காலை வணக்கம்.
அந்த இல்ல காலத்துல வெட்டி கொடுத்தியா அந்த நதி கொடுத்துறியா ஜெஸ்?
இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு சேரவே போடல, அவங்க பேர் மூணாவது சேரை போட்டுக்கிறாங்க.
போட்டுட்டு போட்டுட்டு நானும் ஈசாவும் கிடப்பேன். ஈசா கூட போயிடுவா.
ம்.
நான் வேணா
உங்களுக்கு உங்கள் மகன் வருவா அப்படி, மல்லிகாக்கா வந்து போட்டுவிடுவா அப்படி. வந்தோடனே வந்தோடனே பேச அப்படி, என்ன கள்ளக்கொட்டை போட்டீங்க இன்னும் வரவே இல்லை.
காக்காயே நோண்டுது, தண்ணியும் விடல.
தண்ணி விட்டு எப்படியம்மா முளைக்கும்?
ஒரு டைம் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் தண்ணி, அவ்வளோதான்.
அது யாருக்கும் பயிர் தம்பி.
ம்
அந்த அந்த ஓட்டு தான் நனைஞ்சிருக்குது.
ம்
எப்படி கொட்டை முளைக்கும்?
ம்.
ஐயோ கடவுளே,
ஏன் கடவுளை கூப்பிட்றீங்க?
நம்ம கட்டுறதுக்கும் பாடு.
ம். தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக இருந்து இருக்கிற தண்ணி எடுத்துட்டு எடுத்துட்டு கட்டணும்.
ஏன்டா வாத்துக்கிற தண்ணியும் 4 காடு கட்டலாம்,
4 காடு கட்டலாமா? ஃபுல்லாக 3 குடம் 4 குடம் அவங்க குளிக்கிறாங்கிறீங்களா?
4 குடம் 3 குடமா.
ம்.
களை மட்டும் களை முளைக்குது, களை கொட்டை முளைச்சு என்ன இதெல்லாம் ஏற்று முளைக்குது.
ஏம்மா களை விதை ரொம்ப சின்னதாக இருக்கும் துளிக்கோண்டு. இல்லை மருமகாரி என்னது மாமியா கிட்ட நீ முன்னாலே போனால் நான் பின்னாலே வாரேன் அப்படின்ட்டு. ஆ?
தண்ணி
ஆ?
தண்ணி கொண்டாடுவாங்க.
நீங்கள் என்ன தெரியுமா ஐடியா பண்ணியிருப்பீங்க? தண்ணி குடிக்கிற சமயம் காட்டி எல்லாம் போட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருப்பீங்க.
சரி, இப்படியே போட்டு போடுது. 5 கொத்து 6 கொத்து போட்டால் போதும். அதுக்கு மேலே எத்தனை கொத்து போடணும்?
பத்து கொத்து கடை போட்டு வா.
நீ போட்டோ, நிறைய போட்டோ.
வீட்டுக்கு கொண்டாதான் ஏறுல
கள்ளக்கொட்டை என்ன கள்ளக்கொட்டை? ஏமா என்ன கள்ளக்கொட்டை? அந்த கள்ளக்கொட்டை
என்ன சீசன்?
C7? ஆ, புது ரகமா? C7 C7 புது ரகம்.